கரூரில் அண்மையில் ஏற்பட்ட துயரச் சம்பவத்தில் காலமான 41இன் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி கோவை ஸ்ரீமத் தர்மராஜா அருள் பீடம் அன்னதான மடாலயம் மற்றும் கொங்கு காசி அஷ்ட பைரவர் கோவிலில் அஞ்சலி செலுத்தப்பட்டு மோட்ச தீபம் ஏற்றப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன் கரூரில் நடந்த கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சோக சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் பலியானவர்களின் குடும்பங்களுக்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மரணமடைந்த 41இன் ஆத்மாக்களுக்கு அமைதி வேண்டி கோவையில் உள்ள ஸ்ரீமத் தர்மராஜா அருள் பீடம் அன்னதான மடாலயம் மற்றும் கொங்கு காசி அஷ்ட பைரவர் கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. மடாலயத்தின் பீடாதிபதி முன்னிலையில் உயிரிழந்தவர்களின் நினைவாக மோட்ச தீபம் ஏற்றப்பட்டு அவர்களின் ஆன்மாக்கள் சாந்தி அடைய வேண்டி மனமுருக பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதுகுறித்து மடாலயம் வெளியிட்ட செய்திக் குறிப்பில், கரூரில் நிகழ்ந்த துயரச் சம்பவத்தில் பலியான 41 ஆன்மாக்களுக்கு எங்களின் மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் அவர்களின் குடும்பங்கள் இந்த துயரத்தை தாங்கிக் கொள்ளவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.